ஐயப்பனை பற்றி அறிவோம் வாருங்கள். தாயின் நோயை குணப்படுத்த புலியை தேடி வனத்துக்குள் சென்ற மணிகண்டனுக்கு சிவபெருமான் தரிசனமளித்தார். மணிகண்டன் அவதார நோக்கம் திட்டமிட்டபடியே நடப்பதை உணர்ந்து கொண்டாலும் திருவிளையாடல் நிகழ்த்துவதில் மன்னர் அல்லவா? ஆகையால் எதுவுமே அறிந்திராத போல் மணிகண்டனிடம், நீ வனத்துக்குள் வந்த நோக்கம் என்ன என்றார். அதற்கு மணிகண்டன், தன் தாய் தீராத தலைவலியால் அவதிப்படுகிறார், புலிப்பால் அவசியம் வேண்டும், அதற்கு தாங்கள் உதவ முடியுமா என்றான் மணிகண்டன். உடனே சிவபெருமான், நிச்சயமாக உனக்கு இந்திரனும் தேவர்களும் கட்டாயம் உதவுவார்கள் என்று கூறிச் சென்றார். சிறிது நேரத்தில் இந்திரன் பெண் புலியாக உருமாறி வந்தார். அதன் மேல் அமர்ந்து கொண்டான் மணிகண்டன். தேவர்கள் ஆண் புலிகளாகவும் மாறி பின்தொடர்ந்து வந்தனர். புலிகளோடு பந்தளம் அரண்மனைக்கு சென்ற மணிகண்டனை கண்டு மக்கள் அலறியடித்து ஓடினர். மன்னரை கண்ட மணிகண்டன், தாயின் தலைவலி நோய் தீர்க்க பெண் புலியோடு வந்துள்ளேன், புலிப்பாலை சேகரித்து தாயை குணப்படுத்தி விடலாம், கலங்காதீர்கள் என்றான். தனக்காக வனத்துக்குள் சென்று புலியுடன் வந்த மணிகண்டனை கண்ட மகாராணி மனம் கலங்கினார். இறைவன் ஆணையிட்டபடியே அனைத்தும் நிகழ்கிறது. 12 ஆண்டுகள் மட்டுமே நான் உங்களுடன் இருப்பேன். என் இருப்பிடம் இது அல்ல, நான் தேவலோகம் செல்ல வேண்டும். என்னை வழி அனுப்பி வையுங்கள் தந்தையே என்று மணிகண்டன் கேட்டான். மணிகண்டனை முதன் முதலாக கையில் தூக்கிய போது முனிவர் கூறியது போலவே அனைத்தும் நடப்பதையும் தன் தெய்வீக அம்சமாக காட்சி தருவதையும் கண்டு மெய்சிலிர்த்தார் மன்னர் ராஜசேகரன். இறைவன் நிலையை அடைந்த மணிகண்டனிடம் மன்னர் ராஜசேகரன் ஒரே ஒரு வரம் கேட்டார். அந்த வரம் அடுத்த காணொளியில் காண்போம்.